கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் சங்கீதம் பதினோராவது வசனம். கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும் அவருடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறை தலைமுறையாகவும் நிற்கும். அன்புக்குரியவர்களே, அநேக நேரங்களிலே சிலர் பேசும் பொழுது அந்த வார்த்தையை சொல்லுவார்கள், அவர் பேச்சை ஓடுற தண்ணியில தான் எழுதணும் அப்படிம்பாங்க. அவன் பேசுகிற பேச்சை ஓடுற தண்ணியில தான் எழுதணும். ஆனால் சிலருடைய வார்த்தையை சொல்லும் பொழுது அவங்க வார்த்தையை மாற்றி பேச மாட்டாங்க. சொன்னாங்கன்னா சொன்னபடி நடக்கும், செய்வார்கள் என்று சொல்லுவார்கள். இங்கு இறைவனை குறித்து சொல்லும் பொழுது God the counsellor, இறைவன் ஒரு நல்ல ஆலோசகர். இறைவனுடைய ஆலோசனை, ஆலோசனை தரும் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே கொடுக்கிற ஆலோசனைகள் நித்தியத்திற்கும் போதுமானதாய் காணப்படுகிறது. பாருங்கள், கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும் அது தலைமுறை தலைமுறையும் அது நடத்துகிற ஒன்றாய் காணப்படுகிறது. என் ஆண்டவர் என் தகப்பனுடைய காலத்தில் ஆலோசனை கொடுத்தார், என்னுடைய காலத்தில் ஆலோசனை தருகிறார், என் பிள்ளைகளுடைய காலத்திலும் ஆலோசனை தருகிறார். அவருடைய ஆலோசனை காலம் காலமாய் வருகிறது. வேதாகமத்தை எழுதப்பட்ட காலத்தை நாம் அறிந்திருக்கிறோம். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் தலைமுறை தலைமுறையாக இந்த வேதம் ஒவ்வொரு மக்களோடும் பேசுகிற ஒரு வார்த்தையாய் காணப்படுகிறது. இந்த வேதம் ஒவ்வொரு மக்களுக்கும் கொடுக்கிற ஆலோசனை அந்த மக்களை புடமிடுகிற ஒன்றாய், பரிசுத்தப்படுத்துகிற ஒன்றாய், இறைவனுக்கு நேராய் திருப்புகிற ஒன்றாய் காணப்படுகிறது. காட்ஸ் சாவரனிட்டி, இறைவனுடைய சர்வ வல்லமை நிழலாட்டமாயிருக்கிறது. So that we recognize the God's eternal plan. நாம் ஆண்டவருடைய நித்திய நோக்கத்தை, நித்திய திட்டத்தை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது என் ஆண்டவர் கண்ணை வைத்து கொடுக்கிற ஆலோசனையில மேன்மைகளை காண்போம். இரண்டாவது, இறைவனுடைய அன்சேஞ்சிங் பர்பஸ். இறைவனுடைய நோக்கம் ஒரு காலம் மாறுவதில்லை. என்னை குறித்து, உங்களை குறித்து, நமக்கு என்று சொல்லி ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். அந்த நோக்கம் மாறாதபடியினால அந்த நிலைத்த தன்மையை ஏற்கும் பொழுது வெற்றியின் சூழலுக்கு நேராக வருகிறோம். மூன்றாவதாக, let us trust in God's counsel. என் ஆண்டவருடைய ஆலோசனையிலே நாம் நம்பிக்கை வைப்போம். என் ஆண்டவருடைய ஆலோசனையில வைக்கிற நம்பிக்கை ஒரு காலம் வீணாய் விருதாவாய் போவதில்லை. பாருங்கள், வேதத்துல ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் யோசேப்பு என்கிற மனிதனை குறித்து பார்க்கிறோம். அவன் கனவுகளுக்கு பதில் சொல்லுகிறான். அப்படி சிறைச்சாலையில் இருந்தபோது இரண்டு பேருக்கு கனவுக்கு பதில் சொல்லுகிறான். அதன் விளைவு அரசனுக்கு ஏற்பட்ட பிரச்சனைக்கும் விளக்கம் சொல்வதற்காக இவன் அழைக்கப்படுகிறான். நீ சொல்லுவாய் என்று சொன்னபோது அவன் சொன்னான், நான் அல்ல, தேவனே உத்தரவு அருளுவார். தேவன் கொடுக்கிற ஆலோசனை தான் உன் வாழ்வுக்கு உன் ஆட்சிக்கு நித்தியம் என்று சொல்லுகிறான். ஆம் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கும் நாம் செயல்படுகிற விதங்களில் இறை ஆலோசனைக்காய் காத்திருந்து இறைவனத்தில் கொடுக்கும் பொழுது வெற்றி நிலக்கான காரியங்களை நாம் காண முடியும் என்பதில் மாற்றமில்லை. அந்த கிருபைகளை தேவன் கொடுத்தாங்குவாராக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய அன்பும் அருளும் ஆசியும் கிருபையும் எங்களை சூழ்ந்து கொண்டு நன்மையான காரியங்களை உம்முடைய கரத்தின் ஆலோசனை நிறைவேற்ற உதவி செய்யும் சாமி. உம்முடைய ஆலோசனை மகத்துவம் நிறைந்தது, நித்தியமானது. அதிலே நாங்கள் பலப்பட உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.